பெண்ணாத்தூர்லேருந்து சோளிங்கர் இப்போ வந்து ஸ்டார் கோயில் போக போகிறோம். நம்ம எப்பவுமே சாங்கு வைப்போட தான் கிளம்புவோம். எப்பவுமே பாட்டு போட்டு தான் கிளம்பிட்டு இருக்கோம். இது ரோடு பார்த்தீங்கன்னா பெண்ணாத்தூர் டு அரியூர் ரோடு, பேய் ரோடு. ஒன்று எடுத்து கூமாம்பட்டி மாரி எங்கள் ஊருமே சிறப்பு தான். நிறைய குட்டைங்களாம் இருக்கும். நான் ஒன்று நிறைய பேர் வந்து நீச்சல் தெரியாமல் டெத் ஆயிடுறாங்க. அதான் கஷ்டமாக இருக்குது. எங்கள் ஏரியாலுமே இந்த இடம்லாம் செம்மையாக இருக்கும். இந்த சைடு மரம் அப்படியே காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த இடம் சூப்பராக இருக்கும். இங்கேருந்து போயிட்டு நம்ம Golden Temple to Vellore road connect ஆகிட்டு அப்படியே வேலூர் போயிட்டு அதுக்கப்புறம் பிளான் அப்டேட் பண்ணுறேன். எப்படி போகிறதுன்னு பிளான் பண்ணல. அங்கே ஸ்டார் கோயில் இருக்குது, அதை பார்த்தே ஆகணும். அது அதான் போயிட்டுருக்கோம். அது வந்து இது வந்து ஆடி மாதம் இந்த டைமில் செவ்வாய்க்கிழமை வேறு. இந்த டைமில் வந்து முருகர் பார்த்தா நல்லது. அதனால் வந்து கிளம்பிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், மெயின் ரோடு வந்துட்டோம். இதான் அரியூர் ரயில்வே பிரிட்ஜு. நைட்டில் நிறைய பேர் இங்கே பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணுறாங்க. நைட்டில் நிறைய பர்த்டே செலிப்ரேஷன், ஈவினிங் டைமில் வாக்கிங் எல்லாம் நிறைய பேர் இந்த பிரிட்ஜில் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பிரிட்ஜு ரெடி பண்ணுற வரைக்கும் வந்து தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கஷ்டப்பட்டால் தானே அந்த பலனை அனுபவிக்கின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சுற்றிட்டு போயிட்டே இருந்தாங்க. பெரியார் பார்க்கு கோட்டை அவுட்டர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். அந்த சைடு டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு ஓல்டு பைபாஸ் கலந்து அப்படியே காட்பாடி போய் பொன்னை சைடு போகலான்னு பிளானு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அப்டேட் பண்ணுறேன். வேலூர் கோட்டை. கருப்பசாமி கோயில். இந்த கோயிலும் வந்து நிறைய விசேஷம். நிறைய பேர் வந்து சண்டேஸ்லாம் இன்னும் நிறைய கூட்டம் இருக்கும். நம்ம வேலூர் நியூ பஸ் ஸ்டாண்டு கிராஸ் ஆகி போயிட்டுருக்கோம். காட்பாடி பொண்ணு அந்த வழியாக தான் போக போகிறோம். நம்ம வேலூர் பாலாறு பிரிட்ஜு மேலே தான் போயின்னு இருக்கிறோம். நம்ம எப்பவுமே வந்து சாங்கு வைப்போட தான் போகிறது. பிளேலிஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். காலையில் சாயங்காலம்லாம் டிராஃபிக் ஆகுதுன்னு பார்த்தா மதியம் கூட டிராஃபிக் ஆகுது. என்னங்க பண்ணுறது, வேலூரே வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட. நம்ம ஒரு நேரத்தில் பாஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பொன்னை ரோடு போயிட்டா ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நேராக சித்தூர் திருப்பதி ரைட் கட் பண்ணால் தான் வந்து சோளிங்கர் ரோடு பொன்னை வழியாக. இந்த ரூட்லேயும் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இது எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். கட்டாவது பாருங்க, அங்கே தான் நம்ம கட்டாயி அந்த ரோட்லேயே நேராக போயிடுவோம். பஸ்ஸு வந்து காட்பாடி போக பஸ்லாம் இங்கே தான் திரும்பும்.
இந்த ரோடு பாருங்கள், ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே இதுவே இளநீர். சைட் லொக்கேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. ரூட்லேயுமே நிறைய பஸ்ஸஸ் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்லாம் இருக்குது. வேலூர் டு சோளிங்கர், அரக்கோணம், திருத்தணியே நிறைய வண்டி இந்த ரூட்டில் போகுது. ஒரே நம்ம சேர்க்காடு வந்துட்டோம். வள்ளிமலை 8 கிலோமீட்ரு. ரைட் சைடு போனீங்கன்னா வாலாஜா, லெஃப்ட் சைடு போனீங்கன்னா சித்தூர், திருப்பதி. இதான் சேர்க்காடு கூட்டு ரோடு. மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ஹைவே புதுசாக போட்டுட்டு இருக்குது. இன்னும் கம்ப்ளீட் ஆகலைங்களா. நம்ம வள்ளிமலை கிட்டே இருக்கோம். ரோடு போட்டாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதுலேயுமே பயணம் பண்ணி பார்த்துடணும். பவன் பண்ணிட்டுங்க பண்ணிடலாம். இதான் வள்ளிமலை, வள்ளிமலை கோயில். லெஃப்டில் போனால் வரும்போது வேணால் ட்ரை பண்ணலாம். ரைட் சைடு போனீங்கன்னா வந்து திருவள்ளம் வரும். லெஃப்ட் சைடு போனால் தான் வந்து பொன்னை. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு கேட்டிங்கன்னா பொன்னை செக் டேம் கிட்டே இருக்கோம். நான் மழை டேமில் வந்து நிறைய தண்ணி போகும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. இருந்தாலும் போயிட்டு பார்த்துட்டு கிளம்புவோம். ஃப்ரண்ட்டில் தான் வந்து கட் பண்ணுற இடம் இருக்குது. கட் பண்ணி போயிட்டு காமிக்கிறேன் உள்ள. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பொன்னை ஆறு பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து வருது. இது நம்ம எங்கே இருக்கிறோம் என்று கேட்டால் பொன்னை செக் டேம் கிட்டே இருக்கோம். தண்ணி லைட்டாக போகுது. ஸோ பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் சொல்லிட்டு ஒரு சின்ன பிரேக்கு கிளம்பிடுவோன்னே. நம்ம பிளேலிஸ்ட்லாம் எப்பவுமே பயங்கரமாக இருக்கும். ஒரே பாட்டு கூட அப்படி இருக்காது, எல்லாமே அசத்தலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வள்ளிமலையிலேருந்து பொன்னை போயிட்டுருக்கோம். இல்லை தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வந்து சித்தூர். ரைட் சைடு கட் பண்ணி அந்த இடத்துல 3 ஜங்ஷன் பிரியும். அதான் வந்து இது வந்து பொன்னை கூட்டு ரோடு. இதான் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டின பொன்னை பிரிட்ஜு. முன்னாடி வந்து நிறைய தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த சைடு ரோடெலாம் பிளாக் பண்ணி நிறைய வாட்டி நானே ரோட் டைவர்ட் ஆகிலாம் போயிருக்கேன். இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோ தண்ணி வந்தாலும் இது மேலே போகலாம். இதுவுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது சைட்டில் போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கம்பீரமாக இருக்குது பாருங்கள். லைட் செட்டிங்கில் இன்னும் செம்மையாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு வழி பார்த்தீங்கன்னா 4 ரோடு பிரியும். அதில் பஸ்ஸு போகுது பாருங்கள். அதான் வந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வழி. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆற்று ஓரமே போயிட்டு திருவள்ளம் தாண்டி ராணிப்பேட்டை கிட்டே போயிட்டு கலக்கும். நேராக போனால் தான் வந்து சோளிங்கர் ரோடு. நம்ம வந்து நேராக தான் போக போகிறோம். இந்த இடத்துலையுமே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள்.
APSRTC ஒன்று வருது பாருங்க. ட்ராவல் வைப்பில் இந்த பாட்டு இல்லைன்னா மாற்று கருத்தே கிடையாது. எத்தனை பேர் எத்தனை வாட்டி கேட்டாலும் கேட்டுகிட்டே இருக்க வேண்டிய பாட்டு. என்ன படம், லான்சரு, கார்த்தி படம், தமன்னா, ட்ராவலு வேறு லெவல் படங்க. நல்லா எத்தனை வாட்டி பார்க்க சொன்னாலும் பார்ப்பேன்.
பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில். ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, வரும்போது வந்து பார்த்துட்டு தான் போகிறோமே.
இந்த ரோட்டோட பியூட்டியே வந்து இந்த ரோடுங்க தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆலமரம் விழுது எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். நிறைய டேஸில் வந்து நிறைய விதத்தில் வந்து வெட்டிட்டாங்க, பார்க்க முடியறதில்ல. ஆனால் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சைடு லொக்கேஷனுமே செம்மையாக இருக்கும். நம்ம ட்ராவல் வைப் வர சாங்கோட அடிச்சிக்க முடியாதுங்க, பயங்கரமாக இருக்கும். எப்பவுமே நம்ம தான். வேன்லேயுமே பாருங்கள், முருகர் படம் தான். நம்மளும் முருகர் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். லொக்கேஷன்லாம் அடிச்சிக்க முடியாது, பயங்கரமாக இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் ரோடு மாதிரி இது பாருங்க. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென தருப்பது சுகம் எனக்கு. விரைவில் நம்ம வண்டியிலும் செட் பண்ணப்படும் அந்த ஆரணை. இருந்தால் என்ன மறுத்தால் என்ன, பூதான் எந்த நூ. வந்துருச்சா?
இந்த கல் கட் பண்ணுற இடத்துக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் வந்துடும் கோயில்.
வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். ரைட் சைடு தான் கோயில் இருக்குது. உள்ளே போக போகிறோம். இன்ச்சு பை இன்ச்சு எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். எப்பவுமே வந்து நம்ம தாங்க. காசு கொடுத்துருங்க. பார்க்கிங் டிக்கெட்டு என்ட்ரன்ஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. இங்கேயுமே வந்து கோயிலெலாம் நிறைய புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்றா என்னன்னு பார்ப்போம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கல்லிலே வந்து கட்டப்பட்ட கோயில், ஸ்டார் ஷேப்பில் இருக்குது. உள்ளேயுமே வந்து கொஞ்ச நேரத்தில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கு. இன்னுமே நிறைய ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ஃப்ரண்ட்டில் வந்து சிவன் சிலையுமே ஹைட்டாக செஞ்சிட்ருக்காங்க.
என் வீட்டிலேருந்து கரெக்டாக அந்த கோயில் பார்த்தீங்கன்னா 51 கிலோமீட்ரு ரீச் ஆகிட்டோம். வேலூரில்
நிறைய வேலைகள்லாம் இருக்குது. நிறைய கல்லுலாம் வச்சு இன்னுமே நிறைய கட்டிங்லாம் பண்ணி செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அது பாருங்கள். கோயிலோட லுக்கு பார்த்தீங்கன்னா கோட்டை மாதிரி இருக்குது. கோட்டையோட ஃபீல் இருக்குது, பார்க்க செம்மையாக இருக்குது.
பொறுமையா ஓடு.
ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் இதை சுற்றி வந்து தண்ணி போகிற மாதிரி செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கோட்டாண்டே ஒரு ஐஸ்கிரீம் கிடக்குது. வந்தவொடனே ஒரு ஐஸ்கிரீமு சாப்பிட்டு என்ட்ரன்ஸு. வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். எப்பவுமே நம்ம பஸ் வீடியோ தான் பண்ணிருக்கோம், இங்கே தான் ட்ராவல் வீடியோ பண்ணுறோம். இங்கே என்ன போட்டிருக்கு பாருங்க, கரிமலை ஆறுபடை முருகன் தியானப்பிடம். காவடி கொண்டு வரும் பக்தர்கள் இரவு செலுத்தி வசதியை பெற்று பாலமுருகன் காவடி சமர்ப்பிக்கப்பட்டு பக்தர்கள் ஆறுபடை முருகனின் தரிசனத்திற்கு சென்று அவருடைய அருள் பெற வேண்டும்.
அருளை பெற வேண்டும்.
அருளை பெற வேண்டும். நிறைய பேர் தான் இருக்காங்க. அவ்வளோலாம் அங்கே கோயில் வந்து ஃப்ரீயாக இல்லை. நிறைய பேர் வந்து கோயிலை தரிசனம் பெற்றுட்ருக்காங்க. பார்க்கிங் எல்லாம் வண்டி இங்கே நின்றுருக்கு, காருங்கெலாம் கூட இந்த சைடு நின்றுருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோயிலில் ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே கல்லால் செய்யப்பட்டது, எல்லாமே கல் தான். திருப்பரங்குன்றம் பார்த்துட்டோம். அப்படியே ஸ்டாரு ஷேப்பில் எல்லாமே பார்க்க போகிறோம். நல்லா சைலண்ட்டாக செம்ம வைப்பாக இருக்குது. நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்பு. பாருங்கள் தேர், கல்லுலேயே தேர், சுவாமி மலை, நமக்கு பக்கத்துலேயே இருக்க திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. செம்மையாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உள்ளே வந்து 6 படையுமே இருக்குது. அதுக்கு கீழே ஹைலைட்டான விஷயம் என்னன்னா வந்து பாதாள சிவன் வச்சுருக்காங்க இந்த புதுசாக கட்டின கோயிலில், அண்டர் கிரவுண்டில். செம்மையாக இருந்தது. எல்லாமே வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும்.